ஹே காய்ஸ், சுடு தண்ணியில் லெமன் போட்டு குடிக்கிறவரா நீங்கள்? இல்லை சில பேர் டீயில் லெமன் போட்டு குடிக்கிறாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஒருத்தரா நீங்கள்? நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், விட்டமின் சி அதிகம் உள்ள ஒரு விஷயம்தான் லெமன், எலுமிச்சம்பழம். அந்த விட்டமின் சினால் பல நோய்கள், கேன்சர் ப்ரிவென்ஷன், இன்ஃபெக்ஷன் குறைக்கிறது, நம்ம உடம்பு இம்யூனிட்டி அதிகப்படுத்துறது, ப்ளஸ் இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது விட்டமின் சிக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த லெமனை வந்து நம்ம சூடான டீலேயோ தண்ணியிலையோ போட்டு குடிக்கும்போது அதோட தன்மைகள் போயிடுது, விட்டமின் சியோட அந்த தன்மைகள் போயிடுது. சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அதை பற்றி. அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம்னு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட், இந்த விட்டமின் சி ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்தில் முப்பது டிகிரி நம்ம சூடு பண்ணும்போது அது வந்து அது வந்து உடைய ஆரம்பிக்குது, சிதற ஆரம்பிக்குது. அறுபது டிகிரி நம்ம சூடு பண்ணும்போது டோட்டலாக அந்த விட்டமின் சிக்கான தன்மையே அந்த பழத்தில் போயிடுது. ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம சூடான டீலேயோ தண்ணிலேயோ அந்த எலுமிச்சம்பழத்தை போடுறதுனால அதோட மருத்துவ குணங்களாக இருக்கட்டும், பெனிஃபிட்ஸ் எதாக இருந்தாலும் போயிடுது. டேஸ்ட் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கான அந்த பண்புகள் எல்லாமே அதில் போயிடுது சூடால். ஸோ அதனால் நம்ம எப்படி குடிக்கணும்னா, சுட வைக்கிறது தப்பு கிடையாது. சுட வச்சு கொஞ்சம் ஆற வச்சு குடிக்கிற அளவுக்கு நம்ம எவ்வளோ வார்ம், லூக் வார்ம்னு சொல்கிறோம் இல்லையா, குடிக்கிற அளவுக்கு எவ்வளோ சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியோ டீயோ ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அது லெமனை கட் பண்ணி போட்டு குடிச்சோன்னா அதோட மருத்துவ நன்மைகள் நமக்கு இருக்கும். இதையே நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, நிறைய பேர் வந்து இது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. சுடு தண்ணியில் எலுமிச்சம்பழம் போட்டு குடிக்கிறது காலையில் நல்ல பழக்கம். பட் இப்படி சரியாக பண்ணால் அதோட மருத்துவ குணங்கள் குறையாமல் நம்ம அதோட பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ண முடியும். ப்ளஸ் வர காலத்தில் நான் ஏற்கனவே லெமன் பற்றி நிறைய பேசியிருக்கேன், எலுமிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி பேசியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ஏன் அதோட ஏன் இதை குடித்தா நல்லதுன்னு உங்களுக்கு புரியணும்னா. ப்ளஸ் வர காலத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம நாள் நாள் போக்கில் டெய்லி பண்ண போகிற விஷயங்கள், பண்ணுற விஷயங்கள், பண்ண வேண்டிய விஷயங்கள் பற்றியும் நான் பதிவில் பேசுகிறேன். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்ம உடம்பு நம்ம தான் நம்ம உடம்புக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செய்யணும். நம்ம உடம்பு பார்த்துக்கிறது நம்ம அக்கறை, ஐ மீன் நம்மளோட பொறுப்புன்னு சொல்லுவேன். <laughs> Thank you நண்பர்கள்.